முதல் தடவையா நீங்க எனக்கு வச்சு கொடுத்த கடை, அதை பத்திரமா என்னால பாத்துக்க முடியலையே.
மீனா, கார்பரேஷன்காரன் வந்து தூக்கிட்டு போயிட்டான். அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? ஆ, இந்த ஏரியாவில் எல்லாரும் நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். அவங்க யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. வேற ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு. கடை போனால் நம்ம அப்படியே அடங்கி ஒடுங்கி உட்காந்துருவோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம திரும்ப மேலே வருவோம்னு அவங்களுக்கு காட்டணும்.
அது எப்படிங்க முடியும்?
ஏன் முடியாது? என்கிட்ட முதல்ல கார் இருந்துச்சு, அப்புறம் அது போச்சு, திரும்பவும் வந்துச்சு, அப்புறம் ஆட்டோ ஆச்சு, திரும்பவும் நீயே கார் வாங்கி கொடுத்தில்ல. அப்படிதான் மீனா வாழ்க்கையும். இன்பம் துன்பம் எல்லாம் மாறி மாறி வரத்தான் செய்யும். நமக்கும் நல்லது நடக்கும். நீ சாப்பிடு.
வேண்டாங்க.
மீனா, நம்மளை விட்டு ஒன்று போச்சுன்னா அதை விட பெருசா ஒன்று வரும். நீ எதுக்கும் கவலைப்படாத. நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் ஐயா சொல்லியிருக்கிறாரு. நம்ம நல்லா தான் இருக்கோம், நல்லா தான் இருப்போம். சரியா? எல்லாம் சரியாயிடும். சாப்பிடு சாப்பிடு.